வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவாசகம். இன்று திருக்கோத்தும்பி சிவனோடு ஐக்கியம், பாடல் 11. வல்நெஞ்சக் கள்வன் மனவழியன் என்னாதே கல்நெஞ்சு உருக்கி கருணையினால் ஆண்டு கொண்ட அன்னம் திளைக்கும் மணிதில்லை அம்பலவன் பொன்னம் கழலுக்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. இந்த பாடலின் பொருள், அரச வண்டே, வன்மையாகிய நெஞ்சினை உடைய கள்ளன் மனோபாவத்தாலும் வலியன் என்று நீக்காமல் என் கருங்கல்லை ஒத்த மனத்தை உருகச் செய்து தன் பெருங்கருணையால் ஆண்டு கொண்டு அருளின அன்னமானது தன் பேடுகளுடன் விளையாடும் அழகிய தில்லை சிற்றம்பலவனது பொற்கழலணிந்த திருவடியிலே போய் ஊதுவாயாக என்று பாடுகின்றார் மாணிக்க வாசகர்.